அனைவருக்கும் வணக்கம். பொங்கல் Release படங்கள் நிகழ்ச்சியின் ஒன்பதாவது பகுதிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு தொடர்ந்து ஆதரவளித்து வரும் நல்ல உள்ளங்களுக்கு மீண்டும் இந்த நேரத்தில் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பதினாலு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன திரைப்படம் அன்பேவா. மக்கள் திலகம் எம்ஜிஆர், சரோஜாதேவி, நாகேஷ், மனோரமா, அசோகன் நடித்த இந்த படத்திற்கு வசனம் ஆரூர் தாஸ், பாடல்கள் கவிஞர் வாலி, இசை மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதன், தயாரிப்பு ஏவிஎம், டைரக்ஷன் ஏசி திருலோகச்சந்தர். இந்த படத்தில் வந்து நிறைய ப்ளஸ் பாயிண்ட்ஸ் இருக்கு. ஏவிஎம் தயாரித்த முதல் வண்ணப்படம் அன்பேவா. அதே போல் பார்த்தீங்கன்னா ஏவிஎம் எம்ஜிஆர் வச்சு எடுத்த ஒரே படமும் அன்பேவா தான். ஏசி திருலோகச்சந்தர் டைரக்ஷனில் எம்ஜிஆர் நடித்த ஒரே படம் அன்பேவா. திரு ஏவிஎம் சரவணன் அவர்களுக்கு வந்து அவர் வந்து சின்ன வயசுலேருந்தே மக்கள் திலகம் எம்ஜிஆரோட ஃபேன். அவருக்கு எம்ஜிஆர் வச்சு ஒரு படமாவது எடுக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசை. ஸோ தன்னோட ஆசையை வந்து அவரோட அப்பாட்ட சொல்கிறாரு. அப்போ வந்து ஏசி திருலோகச்சந்தர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, கம் செப்டம்பர்னு ஒரு இங்கிலீஷ் படம் அந்த டைமில் ஓடிட்டு இருந்தது. அந்த படத்தை பேஸ் பண்ணி அதே மாதிரி நம்ம தமிழில் ஒரு படம் எடுக்கலாம். அது வந்து கம்ப்ளீட்டாக டிஃப்ரெண்ட் சப்ஜெக்ட். நார்மலாக யூஸ்வலாக வரக்கூடிய எம்ஜிஆர் படம் மாதிரி இருக்காது, கம்ப்ளீட்டாக சப்ஜெக்டே வேறு. இதை எம்ஜிஆர்கிட்ட சொன்னோன்னே எம்ஜிஆரும் வந்து கதையை கிட்டுட்டு ஓகேன்னு சொல்லிடுறாரு. இந்த படத்தோட காஸ்ட் ஆஃப் ப்ரொடக்ஷன் பார்த்தீங்கன்னா முப்பது லட்சம் ரூபாய். மக்கள் திலகம் எம்ஜிஆரோட சம்பளம் மூணேகால் லட்சம் ரூபாய். சரோஜா தேவிக்கு தொண்ணூறாயிரம் ரூபாய் சம்பளம். இந்த படத்தோட ஷூட்டிங் வந்து கம்ப்ளீட்டாக சிம்லாலையும் ஊட்டியிலையும் தான் எடுக்கிறாங்க. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு புக்கான உடனே எம்ஜிஆர் சொன்ன ஒரே வார்த்தை ஏசி திருலோகச்சந்தர்கிட்ட, இது கம்ப்ளீட்டாக வந்து ஒரு டைரக்டரோட படம், நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை மட்டும் தான் நான் செய்வேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. ஸோ நார்மலாக மற்ற படங்கள்லாம் மக்கள் திலகத்தோட தலையீடு இருக்கும் பாடல்கள்லாம் எல்லாத்துலேயுமே, இதில் எதுலேயுமே அவரோட தலையீடு எதுலேயுமே இருக்காது. ஸோ அவர் ஒரு கம்ப்ளீட்டாக ஒரு ஆக்டராக மட்டும்தான் இந்த படத்தில் வராரு. இந்த படம் வந்து ஒரு மாபெரும் வெற்றி படம். என்னென்னா ஒவ்வொரு சீனுமே ரசிக்கலாம், அவ்வளோ ரசிக்கக்கூடிய படம். முக்கியமாக வந்து நாகேஷ் காமெடி, மக்கள் திலகம் எம்ஜிஆரோட படத்திலேயே பெஸ்ட் காமெடி அப்படின்னா நிச்சயமாக நம்ம அன்பேவாவை சொல்லலாம். அதே போல் நாகேஷ் சாரோட பெஸ்ட் காமெடிகளில் ஒன்று அப்படின்னா நிச்சயமாக அதில் வந்து இந்த அன்பேவா படமும் இருக்கும். அதே போல் மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதனோட இசையில் எட்டு பாடல்கள், எட்டு பாடல்களுமே சூப்பர் ஹிட். புதிய வானம் புதிய பூமி, லவ் பேர்ட்ஸ் லவ் பேர்ட்ஸ், ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம், நான் பார்த்ததிலே அவள் ஒருத்தியே தான், நாடோடி நாடோடி, அன்பேவா. அன்பேவா வந்து ரெண்டு வருஷம் வரும், வெக்கமில்லை மானமில்லை காலமில்லைன்னு எல்லா பாடல்களுமே அருமையான பாடல். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து கம்ப்ளீட்டாக ஒரு லவ் சப்ஜெக்ட். அந்த லவ் சப்ஜெக்டில் கூட பார்த்தீங்கன்னா முதல் பாட்டில் வந்து மக்கள் திலகம் எம்ஜிஆர் வரும்போதே பார்த்தீங்கன்னா கருப்பு சிவப்பு கோட்டு தான் போட்டுட்டு வருவார். அதே போல் அந்த பாட்டில் ஒரு இது ஒரு லைன் வரும், உதய சூரியனின் பார்வையிலே உலகம் விழித்து கொள்ளும் வேளையிலே அப்படின்னு வரும். அதை உடனே சென்சார் கை வச்சுட்டாங்க, புதிய சூரியனின் பார்வையிலே அப்படின்னு பாட்டில் மாற்றிருப்பாங்க. ஆனால் வந்து அந்த சீன் எடுத்தது எங்கே அப்படின்னா இந்திய சீன எல்லையில் அந்த சீன் எடுத்திருப்பாங்க. லைன்ஸ் தான் வந்து உதய சூரியனின் பார்வையிலேன்னு வருமே தவிர அது வந்து செட்டிங் சன், அது எடுத்தது வந்து ஈவினிங் டைமில் தான் எடுத்திருப்பாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா காலையில் எடுத்த மாதிரி அந்த காட்சியை வந்து கொண்டு வந்திருப்பாங்க. அதே போல் இந்த படத்தில் ரா ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம் அந்த சாங்குக்கு வந்து பாம்பேல போய் மிக்ஸ் பண்ணிட்டு வந்து அந்த சீன் எடுத்திருப்பாங்க. இப்படி பாடல் காட்சியிலையும் பார்த்தீங்கன்னா பல புதுமைகளை வந்து இந்த படத்தில் பண்ணியிருப்பாங்க. நாடோடி நாடோடின்னு ஒரு பாடல். இந்த பாட்டுக்கு வந்து ஆரம்பத்தில் வந்து கவிஞர் வாலி என்ன எழுதியிருப்பார் அப்படின்னா, இது வந்து மக்கள் தலைவர் எம்ஜிஆரை கிண்டல் பண்ணி பாடுற ஒரு பாட்டு. அதனால கவிஞனா ரசிகனா கம்பனா கொம்பனா நீ அப்படின்னு எழுதியிருப்பாரு. பாட்டும் ரெக்கார்ட் ஆயிடுச்சு. ஷூட் போக வேண்டிய நேரத்தில் வந்து திடீர்னு டைரக்டருக்கு ஒரு டவுட்டு, இப்படி ஒரு லைன்ஸை வச்சா எம்ஜிஆர் ரசிகர்கள் ஏற்றுப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் தலைவர் எம்ஜிஆர் சொல்கிறாரு, இல்லை நீங்கள் வைங்க ஒன்றும் ஆகாது, ஏன்னா இந்த கம்ப்ளீட்டாக கதையே வேற, நார்மல் படமே கிடையாது, சப்ஜெக்டே வேற, நீங்கள் வைங்க, தைரியம் தைரியமாக வைங்க அப்படிங்கிறாரு. ஆனால் கடைசியில் எல்லாம் டிஸ்கஸ் பண்ணுறாங்க, பண்ணிவிட்டு அந்த வரிகளை மட்டும் எடுத்துடுறாங்க. இன்றைக்கும் நாடோடி நாடோடி பாட்டில் பார்த்தீங்கன்னா கவிஞனா ரசிகனா கம்பனா கொம்பனா நீங்கிற லைன் மட்டும் வராது. இப்படி பாடல் காட்சியிலையுமே வந்து ஒவ்வொரு விஷயத்துலையுமே பார்த்தீங்கன்னா நிறைய புதுமைகள் பண்ணியிருப்பாங்க. நாகேஷ் காமெடி படத்தோட ஹைலைட். படம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய ஜென்ரேஷன்ஸ்க்கு கூட ரொம்ப ரொம்ப பிடிக்கக்கூடிய ஒரு படம். இதுக்கெல்லாம் எந்த டைம் லிமிட்டுமே கிடையாது, எப்போ யார் பார்த்தாலுமே எல்லாருமே ரசிக்கக்கூடிய ஒரு படம் அன்பேவா. ஒரு சில படங்களை தான் எவர்கிரீன் மூவிஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது எப்போ பார்த்தாலுமே அந்த படம் ரசிக்கக்கூடிய ஒரு படமாக இருக்கும். அந்த லிஸ்ட்டில் வந்த ஒரு படம் தான் அன்பேவா படம். இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைட் சீன் இருக்கும். நெல்லூர் காந்தாராவ் அப்படின்னு ஒரு நடிகர் சிட்டிங் புல் அப்படின்னு ஒரு கேரக்டரில் நடிச்சிருப்பாரு. அவரை வந்து அப்படி தூக்கி தலைக்கு மேலே வச்சு கீழே போடணும், இது மாதிரி ஒரு சீன். இந்த ஷூட்டிங் போது மக்கள் திலகம் என்ன சொன்னாராம், எனக்கு ஒரு மூணு நாள் டைம் கொடுங்க அப்படின்றாராம். சொல்லிட்டு அந்த நடிகர் என்ன வெயிட் அப்படின்னு பார்த்துருக்காரு. பார்த்துட்டு அந்த நடிகரை விட அதிகமான வெயிட்டை மூணு நாள் தூக்கி எக்ஸசைஸ் பண்ணிவிட்டு, லிஃப்டிங் எக்ஸசைஸ்லாம் பண்ணிவிட்டு நாலாவது நாள் ஷூட்டிங்க்கு வந்து அந்த நடிகரை அப்படியே தலைக்கு மேலே தூக்கிக்கிறார். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு சில செகண்ட்ஸ்க்கு மேலே வந்து அந்த மாதிரி வச்சுக்க கூடாதான். ஆனால் அதையும் தாண்டி வச்சு அதுக்கப்புறம் அவர் வந்து கீழே போட்டிருப்பாரு. அந்த ஃபைட்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையான ஃபைட்டு. படம் வந்து எல்லா விதத்துலையுமே நல்லாயிருக்கும். அதாவது காமெடி, ஃபைட்டு, சாங்ஸு, டான்ஸு எல்லாத்துலேயுமே ஒரு அருமையான என்டர்டைன்மெண்ட் மூவி இது. படம் நூற்றி ஐம்பது நாட்கள் ஓடியது, அறுபது லட்ச ரூபாய் வசூல் செஞ்சது. படத்தோட காஸ்ட் ஆஃப் ப்ரொடக்ஷன் முப்பது லட்சம். பட் ஃபர்ஸ்ட் ரன்லேயே பார்த்தீங்கன்னா அறுபது லட்ச ரூபாய் வசூல் செய்த மாபெரும் வெற்றி படம் அன்பேவா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன திரைப்படம் பெண்ணே நீ வாழ்க.
ஜெய்சங்கர், கே ஆர் விஜயா, நாகேஷ் நடித்த அந்த படத்திற்கு வசனம் பாலமுருகன், இசை கே வி மகாதேவன், பாடல்கள் Vaali, direction P Madhavan. K V Mahadevan இசையில் வந்து பொல்லாத புன்சிரிப்பு, போதும் போதும் முன் சிரிப்பு, பிரம்மச்சாரி பிரம்மச்சாரின்னு பாடல்கள் எல்லாமே hit. Jaishankar, K R Vijaya ரெண்டு பேரோட நடிப்பை வந்து எல்லா பத்திரிகையும் பாராட்டியது. இந்த படம் ஒரு வெற்றி படம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன திரைப்படம் பட்டத்து ராணி. ஜெமினி கணேசன், கல்பனா, பானுமதி நடித்த இந்த படத்திற்கு கதை வசனம் ஜாவர் சீதாராமன், இசை மெல்லிசை மன்னர் டி கே ராமமூர்த்தி, பாடல்கள் தஞ்சை வாணன், டைரக்ஷன் எஸ் ராமநாதன். திரைக்கதை வந்து சரியா இல்லாதனால இந்த படம் வந்து ஒரு ஃபெயிலியர் படமானது. தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன திரைப்படம் கந்தன் கருணை. Sivaji Ganesan, Gemini Ganesan, K R Vijaya, Jayalalithaa, Sridevi, Sivakumar நடித்த இந்த திரைப்படத்திற்கு பாடல்கள் கவிஞர் கண்ணதாசன், பூவை செங்குட்டுவன், இசை K V Mahadevan, direction A P Nagarajan. Sridevi வந்து அறிமுகமான முதல் படம் இந்த படம். இந்த படத்தில் வந்து ஃபஸ்ட்டு முருகன் கேரக்டரில் நடித்தது வந்து அதுக்காக செலக்ட் ஆனது வந்து நடிகர் விஜயகுமார். பிறகு அவர் மாற்றப்பட்டு நடிகர் சிவகுமார் அவங்க நடித்தாங்க. இந்த படத்துக்கு வந்து திரு கே வி மகாதேவன் அவர்களுக்கு வந்து சிறந்த இசையமைப்பாளருக்கான தேசிய விருது கிடைத்தது. இந்த படத்தில் வந்து திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகான் ஒரு பாட்டு, அந்த பாட்டை எழுதியது பூவை செங்குட்டுவன். அதற்கு இசையமைத்தது வந்து பார்த்தீங்கன்னா குன்னக்குடி வைத்தியநாதன். அவங்ககிட்டே அந்த பாட்டை வாங்கி இந்த படத்தில் பயன்படுத்திட்டு இருப்பாங்க. கே வி மகாதேவன் இசையில் எல்லா பாடல்களுமே இனிமையான பாடல்கள். படம் வந்து நூறு நாட்கள் ஓடிய ஒரு மாபெரும் வெற்றி படம். பொதுவாக ஒரு பெரிய நடிகரோட படம் அப்படின்னா ஃபஸ்ட்டு டே ஃபஸ்ட்டு ஷோ எப்படி இருக்குங்க? அந்த நடிகரை பார்த்தோன்னே கை தட்டுறது, லாட்ரி டிக்கெட் தெரியுறது, இப்படிலாம் தானே பண்ணுவாங்க. ஆனால் ஒரு படத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு டே ஃபஸ்ட்டு ஷோவில் அந்த நடிகரை பார்த்தோன்னே எல்லாருமே அழ ஆரம்பித்தாங்க. இது கூட பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழாம் ஆண்டு பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன ஒரு படத்தில் இடம்பெற்ற ஒரு விஷயந்தான். என்ன அப்படின்னா பன்னெண்டு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழு மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் வந்து எம்ஆர் ராதாவால் சுடப்பட்டார். ஒரே பரபரப்பு, ஊர் பூரா பரபரப்பு. மக்கள் திலகம் எம்ஜிஆர் பிழைப்பாரா மாட்டாரான்னு தெரியாமல் இருந்தார். இந்த டைமில் ரிலீஸ் ஆன படம் பதிமூணு ஒன்று அறுபத்தேழுக்கு தாய்க்கு தலைமகன் படம் ரிலீஸ் ஆகுது. தேட்டரில் கூட்டம் அலைமோதுது. ஆனால் மற்ற எம்ஜிஆர் படத்துக்கு இருக்கக்கூடிய அந்த ஆரவாரம் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு மாதிரி மக்கள் திலகம் எம்ஜிஆர் பார்த்தோன்னா தாய்மார்களும் அழ ஆரம்பிக்கிறாங்க. ராஜா நீ பொழைச்சு வரணும் ராஜா, நீ நல்லா இருக்கணும் ராஜான்னா தேட்டர்லேயே அந்த மாதிரி ஒரு ரிசப்ஷன் இந்த படத்துக்கு முதல் நாள் கிடைச்சது. நல்லவேளை மக்கள் திலகம் எம்ஜிஆர் நல்லபடியாக மீண்டு வந்தார். மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா தேட்டரில் கைத்தட்டி விசில் அடிக்கிறதை விட்டுட்டு அழுததை தான் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு எம்ஜிஆர் படத்தில் தான் நடந்திருக்கும். இந்த படத்தில் வந்து மக்கள் திலகம் எம்ஜிஆர் ஒரு அருமையான கேரக்டர் பண்ணியிருப்பார். நல்ல அருமையான குடும்ப படம்.
எம்ஜிஆர், அசோகன் எல்லாருமே ரொம்ப அருமையாக நடிச்சிருப்பாங்க. படம் நூறு நாட்கள் ஓடிய ஒரு வெற்றி திரைப்படம் தாய்க்கு தலைமகன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன திரைப்படம் மனம் ஒரு குரங்கு. A V M Rajan, so Muthuraman, K R Vijay நடித்த இந்த படத்திற்கு இசை டி பி ராமச்சந்திரா, திரைக்கதை சோ, டைரக்ஷன் ஏ டி கிருஷ்ணசாமி. மனம் ஒரு குரங்கு அப்படிங்கிற பாட்டு வந்து ஒரு சூப்பர் ஹிட் பாட்டு இந்த படத்தில். ஒரு பக்கம் எம்ஜிஆர் படம் ரிலீஸ் ஆயிருக்கு தாய்க்கு தலைமகன், இன்னொரு பக்கம் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனோட கந்தன் கருணை ரிலீஸு. இந்த ரெண்டு படத்துக்கு நடுவில் இந்த படமும் ஒரு வெற்றி படமாக வந்தது. இந்த பகுதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு மற்றும் அறுபத்தி ஏழுல ரிலீஸ் ஆன பொங்கல் ரிலீஸ் படங்களை பற்றி பார்த்தோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டில் ரிலீஸ் ஆன படங்கள் என்ன அப்படிங்கிறத நாளை பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.